மண் காப்போம் இயக்கத்தை சத்குரு 2022ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி துவக்கி வைத்தார். விவசாய மண்ணில் குறைந்தது 3 முதல் 6% அங்கக கரிமத்தை பராமரிக்க வேண்டிய அவசியத்தை முன்னெடுத்து செல்லும் செயல்பாடுகளில் இந்த இயக்கம் தனி கவனம் செலுத்தி வருகிறது. மண் காப்போம் இயக்கம் மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சத்குரு தனது எக்ஸ் பக்கத்தில் மண் காப்போம் இயக்கத்தின் 3 ஆண்டுகால செயல்பாடுகள் குறித்து காணொலி வெளியிட்டுள்ளார். துபாயில் நடைபெற்ற COP 28, அசர்பைஜானில் நடைபெற்ற COP 29, Saudi அரேபியாவில் நடைபெற்ற COP 16, எகிப்தில் நடைபெற்ற செகம் உள்ளிட்ட ஐநா சபையின் காலநிலை மாநாடுகளில் கொள்கை விளக்க குறிப்பு உருவாக்குதல் உள்ளிட்ட பணிகளில் இந்த இயக்கம் முக்கிய பங்கு வகித்தது. நேபாளம், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் மண் காப்போம் கொள்கைகளை செயல்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. மண் காப்போம் இயக்கத்தினால் ஈர்க்கப்பட்டு குஜராத் பானஸ்கந்தா மாவட்ட விவசாயிகள் 2024ஆம் ஆண்டு பானாஸ் மண் காப்போம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை நிறுவினர். இந்த நிறுவனத்தில் மண் பரிசோதனை ஆய்வகம் மற்றும் நவீன உயிர் வேளாண் ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. மண் காப்போம் இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து உலக அளவில் இதுவரை சுமார் 30 லட்சம் குழந்தைகள் அந்தந்த நாட்டு தலைவர்களுக்கு கடிதம் எழுதி உள்ளனர். இதுவரை உலகில் 400 கோடி மக்களிடம் மண்வள பாதுகாப்பு குறித்த செய்திகள் பகிரப்பட்டு மக்களின் பெரும் ஆதரவை பெற்றுள்ளது. நயாகரா நீர்வீழ்ச்சி, ஜெட்டியோ, புர்ஜ் கலிஃபா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட முக்கிய நினைவுச் சின்னங்கள் மண் காப்போம் இயக்கத்தின் பிரச்சாரத்திற்காக ஒளிர்விக்கப்பட்டன. இந்த இயக்கத்தின் மூன்றாண்டு சாதனைகளை குறிப்பிட்ட சத்குரு, மண்ணை காக்க மனிதகுலம் ஒன்றிணைய வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார்.